புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? பவளம் பவளம், நேற்று யாழ்ப்பாணம் முத்தவழி சந்தியடிக்கு இறைச்சி வாங்க போய் வந்தோம் இல்லை? அந்த சந்தியடி ரோட்டு எப்படி இருந்தது?
ஐயோ, அது ஏன் பேசுவான்? எனக்கப்பா நேரியும் பிடிச்சு போச்சு.
சரி சரி, மூவை போட்டு மசாஜ் போட்டு விடுறேன் கண்டியே.
ஓமங்கோ.
அந்த வீதி ஒரு நூறு அடியும் வராத போல கிடக்கு. அந்த ரோட்டை திருத்தாம கொள்ளாம கண்காட்சி மாதிரி வச்சிருக்கிறாங்க. நாலு சனம் வார ஒரு முக்கியமான இடம் இல்லை. உந்த ஆர்டிஏ உந்த முனிசிபாலிட்டி என்ன செய்யுது ஒன்றுமே விளங்கல. உந்த கொஞ்ச வீதி இடத்துக்கு எப்ப விடிவோ? பவளம், மூவை கொண்டு வா, மசாஜை போட்டுட்டு புதினத்தை சொல்லுவான். இன்றைக்கும் ஒரு குட்டி கதையோட விஷயத்தை சொன்னால்தான் வடிவா விளங்கும். இலங்கை என்ற மன்னர்ல இருந்து இன்ஜினியர் ஒருத்தர் லண்டனுக்கு போயிருக்கிறார். அங்க அவரோட கேம்பஸில் படித்த இன்னொரு இன்ஜினியரான வெள்ளைக்கார சிநேகிதனையும் ஒருக்கா எட்டி பார்த்திருக்கிறார். பார்த்தவர் ஏங்கி போன அவ்வளவு வசதி. அந்த வெள்ளைக்கார இன்ஜினியர் வீட்டில் என்னென்னடாப்பா இப்படி பணக்காரனா வந்த நீ என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு வெள்ளைக்கார இன்ஜினியர், அங்க வேர் தேம்ஸ் நதியில ஒரு பாலம் தெரியுதல்லோ, அதை நான் தான் கட்டினேன், அதில் உழைச்சுத்தான் இந்த வீட்டை கட்டினேன் என்றிருக்கிறார். இலங்கை என்ஜினியரும் அவரை பார்த்து பாராட்டி போட்டு நாட்டுக்கு வந்துட்டார். பிற ஒருக்கா அந்த வெள்ளைக்கார இன்ஜினியர் மன்னாரில் இருக்கிற என்ஜினியர் வீட்டை வந்திருக்கிறார். அங்கே வெள்ளைக்காரன்ற வீட்டை விட பெருசா வசதி கூடினதா மன்னார் இன்ஜினியர் இருந்திருக்கிறார். நீ என்னென்னடாப்பா இப்படி உழைச்சனி என்று ஆச்சரியத்தோட கேட்டிருக்கிறார். உடனே மன்னர் இன்ஜினியர், அங்கவர் தலைமன்னருக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு பாலம் இருக்கு, அதை கட்டித்தான் இப்படி உழைச்சேன் என்றிருக்கிறார். வெள்ளைக்காரர் பூத கண்ணாடி வச்சு பார்த்தும் மன்னர் இன்ஜினியர் சொன்ன பாலத்தை காணவே இல்லை. என்னடா பாலத்தை காணலையே என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு மன்னர் இன்ஜினியர், பாலத்தை கட்டுறதான் எங்கட வேலை, அது இருக்கோ இல்லையோ என்று கண்டுபிடிக்கிறது விஞ்ஞானிகள் என்ற வேலையல்லோ என்று சிரிச்சிருக்கிறார்.
கட்டாத பாலத்தை கட்டினதாக காட்டி தன் சிநேகிதன் காசடிச்சு போட்டார் என்றது அப்பத்தான் வெள்ளைக்கார இன்ஜினியருக்கு விளங்கிச்சான். இப்ப ஏன் இந்த கதை என்றா, இதே மன்னாரில நாற்பத்தி ரெண்டு குளங்களை தூர் வாருறோம், அணை கட்டுறோம், துருசு கட்டுறோம், அலை வெட்டுறோம் என்று கோடிக்கணக்கான காசை கொஞ்ச பேர் சுருட்டி இருக்கிறோம். பவளம்.
அட கடவுளே!
அதுவும் சாதாரண ஆக்கள் இல்லையா, பெரும் மட்டங்களில இருக்கிற ஆக்கள்லாம் இப்படி கூட்டு சேர்ந்து கொள்ளை அடிச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த கொள்ளையடிப்பு நடந்திருக்குது. கமநல திணைக்களத்துக்கு கீழே வார குளங்களை தான் இப்படி திருத்திரம் என்று சொல்லி போட்டு அந்த குளங்கள் இருக்கிற பக்கமே எட்டி பார்க்காமல் இன்ஜினியர்மார் சிலரும் அதிகாரிகள் சிலரும் கூட்டு சேர்ந்து இப்படி ஒரு கள்ள வேலை செய்திருக்கணுமா. இப்ப அதை பற்றி விசாரணைகள் தொடங்கின உடனே கள்ளனுக்கு தேள் கொட்டின மாதிரி அதில் சம்பந்தப்பட்டவை முழிக்கினமாம். அதோட இந்த விசாரணையை நிப்பாட்டுறதுக்கு அவைகள் எல்லா இடமும் ஓடியாடி திரியினமாம். ஊழலுக்கு எதிரான ஆக்கள் என்று சொல்லுற இந்த அரசாங்கம் குளங்களை திருத்தாமலேயே திருத்திட்டம் என்று காசளிச்சவையை என்ன செய்ய போகும் என்று பாப்பம் கண்டிகளே. <laughs>